நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இப்போ நம்ம கூடூர் சந்தையில் வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம். இந்த வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கேற்ற வெள்ளாட்டு கிடா குட்டிகள் இங்கே வரும். அது மட்டும் இல்லாமல் பெட்டை குட்டிகளும் வரும், பெரிய ஆடுகளுமே வரும், விதை கிடாக்களும் இங்கே வரும். ஸோ இன்றைக்கி வளர்ப்பு குட்டிகள் விதை கிடாக்கள் எல்லாமே என்ன ரேட்டில் விற்கிது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ఫ్రెండ్స్, ఇప్పుడు మనం ఎక్కడ ఉన్నామంటే గూడూరు సంతలో ఉన్నాము. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో ఉంది. ఇప్పుడు మనం మేకలు మేకపోతులు ఉండే చోట్ల ఉన్నాము. ఏం ధర అమ్ముతున్నాయి అనేది మనం చూస్తాము. మేకపోతులు ఏం ధర, సాగుడికి పనికొచ్చే పిల్లలు ఏం ధర, కొదం పిల్లలు ఏం ధర అనేది మనం చూస్తాము. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பியூர் கருப்பு ஜோடி வந்து பத்தொம்பது ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இருபது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் லைவ் வெயிட்டு. பியூர் கருப்புன்றதுனால அந்த ரேட் சொல்கிறாங்க. இன்னுமே பேசினா வந்து விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் వచ్చి పంతొమ్మిది వేల ఐదు వందలు జత చెప్తున్నారు. ప్యూర్ నలుపు. ఇంకా మాట్లాడితే కొంచెం వెల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. వచ్చి మీరు సాకి తెస్తారా, ఈడ తీసిందేనా? సంతలో తీసి అమ్ముతున్నారా?
లేదు, ఇంటికాడి. ఇంటికాడి.
ఇంటికాడియే. చిన్నప్పుడు న చిన్న నలుపుగా చూసి తీసి సా తీసుకొని పోయి సా సంతలోనే తీసినారా? ఆడ ఇళ్ళ కాడ తీసిందా, సంతలో తీసినట్టు అంట?
ఇంటికాడి.
చూడు పిల్లలు చూడు,
నువ్వు వాళ్ళు చెప్పేది ఏం తీపోతావా?
ఎంత అడిగేది, ఎంత అడిగినా వాళ్ళు
పర్వాలే, వాళ్ళు ఎంతన్నా చెప్తారు, నీ మనసుకి ఏమో అది అడుగు.
పదిహేడు వేలు పెట్టినా.
வெள்ளாட்டு கிடாக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்திருக்கு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா டைமு காலையில் ஆறு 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 பத்து ஆகுது ஏறக்குறைய. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. எப்போவுமே இந்த டைமில் நிறைய கிடாக்கள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பெட்டாடுங்க, வளர்ப்புக்கேற்ற பெட்டைக்குட்டிங்க. எவ்வளோ வரைக்கும் கேட்டீங்க?
பதினொன்று எழுநூறு கேட்டேன்.
இதெல்லாம் மட்டக்குட்டி.
పదకొండు వేల ఏడు వందలు. చెప్పు, ఏదో ధర అడుగుతున్నారు చెప్పు. నువ్వు చెప్తే కదా చెప్పనే, నోరు తెరవలేదు. సరే ఏదో చూసి చెప్పు. పదకొండు ఏడునూరు வரைக்கும் அவர் கேட்டாராம். பதினாலு பதினாலாயிரம் சொல்கிறாரு அவர். குட்டி சின்ன குட்டின்றதுனால அவ்வளோ கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ఫ్రెండ్స్, వీటిని పదకొండు వేల ఏడు వందల దాకా అడుగుతున్నారు. వాళ్ళు పద్నాలుగు వేలు చెప్తున్నారు. ఎంతకు పడినాయ్యా? తీసినారా?
అయిపోయినాయన్న.
ఎంతకు పడినాయా?
పన్నెండున్నర అయ్యా.
పొట్టేలు పో పోతలే కదా,
అన్నీ పోతున్నాయి.
పెద్ద పిల్ల వేసినారా?
వేసేసి.
நண்பர்களே, இந்த குட்டிகள் ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்கான். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோ பதிமூணு கிலோ அந்த மாதிரி வரலாம்.
అమ్మేదన్నా.
ఎంత పడి ఎంత చెప్తున్నారన్నా?
ఇరవై ఆరున్నర చెప్పినాను.
బ్రీడింగ్ మనకు వచ్చేదా?
ఏదైనా చేసుకోవచ్చు, కోసుకో బ్రీడింగ్.
ఎన్ని పళ్ళ మీద ఉంది?
నాలుగు పళ్ళు, మూడు పళ్ళు.
నాలుగు పళ్ళు ఇరు కదా. ఇది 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 తెరని పళ్ళు పాటుగా చూస్తాం.
నాలుగు పళ్ళు.
నాలుగు పళ్ళు. ఎలంగడానా బ్రీడింగ్కల్లా யாராவது ஆட்டுக்கு போட்டால் பெரிய ஆடுங்களா இருக்கணும், சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் தேங்க்ஸ்ண்ணா. பிச்சர் ரேட்டு ஃபைனலாக?
ఐదు వందలు అటు ఇటు ఉంటుంది అన్న, వచ్చి భారతం ఉంటుంది.
நண்பர்களே, இந்த கடாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டு அப்படின்னு கேட்டால் ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான், ரொம்ப குறையாது அப்படின்றாங்க. நாலு பல்லில் இருக்குது இந்த கடா, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ பக்கம் வரும். செம்மறி ஆடுகள் மாதிரி இதனுடைய இடுப்பு அகலம் வராது, ஆனால் வெயிட் வரும், ஹைட்டு வரும். பார்க்கறதுக்கு ஓஸ்மனாபாத் கடாக்கள் மாதிரி இருக்கும், ஆனால் ஓஸ்மனாபாத் கிடையாது. இது ஆந்திரா நேட்டிவ் பிரீடு. நம்ம கொடியாடுகள் மாதிரி உயரமாக வரக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்குது இதுங்களுக்கு.
పిల్లలు పిల్లలు అన్ని ప- పదకొండు వేలు అడిగి తీయలేను కట్ట కట్ట చూసుకో.
దానికి పైన వద్దా అంటున్నారు, నేనేం చేసేది చెప్పు. వాంగ పోలా. పిల్ల ఐదు వేలు జత పదివేలు పెట్టుకొని అయినా.
అట్లా అవునా?
இந்த குட்டிகளை ஜோடி பன்னெண்டாயிரம் சொன்னாங்க. நம்ம பத்தாயிரத்துக்கு கேட்டோம், விலைப்படியில்.
పన్నెండున్నర.
இதான் மொத்தமாக எடுக்கும்போது ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஜோடி జత పన్నెండు వే పన్నెండున్నర.
జత జత పన్నెండు వేల ఐదు వందలు.
ఎన్ని పిల్లలు ఇయ్య?
పదమూడు.
పదమూడు పిల్లలు.
நண்பர்களே, மொத்தம் பதிமூணு குட்டி, ஜோடி பன்னெண்டு ஐநூறு கொடுத்தாங்களாம். குட்டிகள் கொஞ்சம் சைஸ் நல்லா இருக்குது. ஆவரேஜாக ஒரு பதினாலு கிலோ அந்த மாதிரி வரலாம்.
ఎన్ని పదిహేను వేలా? జోడి పదినంజాయిరం ఆயிருக்கா సార్. ఎన్ని అయ్యా?
పదహారు.
పదహైదేనా? ఏదన్నా స్వచ్ఛ తక్కువ పద్నాలుగు చిల్లర అట్నా?
పద్నాలుగు వేల నాలుగు వందలు.
పద్నాలుగు వేల నాలుగు వందలా?
நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினாலாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஃபைனல் ஆகிருக்கு. மொத்தம் பதினஞ்சு குட்டி. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே பதினாறு பதினேழு அந்த மாதிரி இருக்கலாம். இந்த அளவுக்காவது குட்டிகள் எடுத்து நம்ம வளர்க்கும் போது தான் நமக்கு மோர்டாலிட்டி இருக்காது, வெயிட் கெயினும் நல்லாயிருக்கும்.
సార్ ఏడు కూడా కిలో
ఎంత పిల్ల మీద ఒక ఐదు వందలన్నా పట్టింటావా?
పది అంటే ఏం లేదు. అదే ఉన్నదే.
ரெண்டு குட்டியும் ஜோடி பதினாலு எழுநூறுக்கு ஃபைனல் ஆச்சு. ஆவரேஜாக பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வர்ற குட்டிகள் தான் இதுங்க கூட.
పద్నాలుగు ఏడు వేలు.